இச்சோட பையன் முளைச்சி மூணு நாளே கூட வரல, இப்போ நம்ம எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்களை வந்து நான் மரியாதை பேசுகிறேன், நல்லா கேட்டுடுங்க. உங்களை வந்து மரியாதை நான் பேசுகிறேன். அப்போ என்னுடைய சின்ன ஆள் வந்து உங்களை வந்து மரியாதை குறைவா பேசுது. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? முளைச்சி மூணு எல்லை உடையில நீ இந்த மாதிரி பேசுறியா அப்படின்னு ஒரு மரியாதை தான்.
சொல்றது கேட்காதுல, நம்ம சொல்றதே கேட்காதுல. இல்லை எப்படி முளைச்சி முன்னாடி அப்படி இப்படி சேட்டை பண்ணுது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க.
அதாவது கழுதை கெட்டா குட்டிச்சோறுனா, இது போய் ஒரு கழுதெல்லாம் அதெல்லாம் வேலை முடிஞ்சு வழக்கொழிஞ்சு போன கழுதை, சும்மா கிடக்கிற கழுதை. எங்கனாச்சும் வேலைக்கு பயன்பாடு கூடிய கழுதையாக இருந்துச்சுன்னா எங்கனாச்சும் வட்டி கட்டிக்கிட்டு திட்டிக்கிட்டு துணி துவைக்க போவாங்க. இது சும்மா நிற்கிற பொழுது அதை எவனும் வாங்கிட்டும் போய் கழுது எல்லாம் கறி போட மாட்டானுவான். அதனால் இது எங்கே போய் ஓதி மற்ற இடத்துல அங்கே நின்றுவான் அங்கே நின்றுவான். இது குட்டி சவுறு ஒன்றும் இல்லாமல் பயனற்றதாக இருக்குதா அங்கே போய் நிற்பான்னு வச்சுக்க நிற்கும். அதனால தான் அந்த அடிப்படையில் கழுதை கெட்டா அது வழக்கு இது ஆயிடுச்சுன்னா போய் நிற்கிறதுன்னு சொல்லுவாங்கன்னு வச்சுக்க.
இப்போ நாங்கள் இப்போயே நான் தான் ஒரு இடம் இருக்குது, போனோம்னா சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு உள்ளேயே உக்காந்துக்கிறாங்க. பள்ளிக்கூடமே போக மாட்டேங்கிறாங்க. போ இந்த பேரண்ட்ஸ் யாராவது வந்து நீ பள்ளிக்கூடம் போன்னு சொன்னால் பேடு வாயில திட்டுறாங்க பெற்றவங்களவே. அப்படின்னும் போது அடக்க முடியல அதுகளை. அதான் குட்டி சுவரு.
முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்காதன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு தவறு செஞ்சுட்டு அந்த தவறை மறைக்கிறதுக்காக எல்லாரும் முன்னாடியும் இல்லைன்றதை அப்படியே மறைச்சிடுறாங்க. தவறு செய்கிறான்ற எல்லாத்துக்கும் தெரியுது. ஆனால் அந்த தவறை வந்து நான் செய்யலைன்னு சொல்லி இது பண்ணுறத ஏன் இவ்வளோ இவ்வளோ எல்லாம் தெரிஞ்ச பொய்யை இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்றத முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்காதன்னு.
அதான் முழு பூசணிக்காய் சோத்துல பொய், மிகப்பெரிய பொய். இந்த இதை நீங்கள் தான் எடுக்கிறீங்க, நான் எடுக்கலை. நாளை என்ன சொல்ல, நான் தான் எடுத்தேன், சும்மா அவங்க வந்து கூட நின்னாங்க, அது நான் தான் நிப்பாட்டினேன்னு சொல்கிறேன். அதான் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்காது.